அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான காணொலியா, நம் நாட்டிற்கு தேவையான ஒரு காணொலியா நான் இதை எடுக்கிறேன். இது என்ன அப்படின்னா, அதாவது சமீபத்துல ஒலிம்பிக்ஸ் போட்டிகள் நடந்து முடிஞ்சிச்சு இல்லையா? ஒலிம்பிக்ஸ் போட்டியில முதல் இடத்துல அமெரிக்கா அதிகமான தங்கப்பதக்கங்கள் பெற்று முதல் இடத்துல வருது. இரண்டாவது இடத்துல சீனா. இந்தியா வந்து 71வது இடத்துல வருது. ஆனா நீங்க மக்கள் தொகை அதிகமா இருக்கிற நாடுகள் எது எதுன்னு பாத்தீங்கன்னா, முதல் இடத்துல இந்தியாவும், இரண்டாவது இடத்துல சீனாவும், மூன்றாவது இடத்துல அமெரிக்காவும் இருக்கு. ஆனா மக்கள் தொகையில இரண்டாவது மூன்றாவது இடத்துல இருக்கிற சீனாவும் அமெரிக்காவும் இந்த ஒலிம்பிக்ஸ் போட்டிகள்ல மிக அதிகமான தங்கப்பதக்கங்களை வந்து அமெரிக்கா முதலையும் சீனா ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஆனா மக்கள் தொகையில முதல் இடத்துல இருக்கிற இந்தியா 71வது இடத்துல தான் ஒலிம்பிக்ஸ் போட்டியில இருக்கு. இதற்கு என்ன காரணம்? இந்த கேள்வி வந்து 30 வருடங்களுக்கு மேல சிறு குழந்தையா இருந்தப்பே எனக்கு வந்துச்சு. ஏன் இந்தியா மட்டும் எப்பயுமே ஒலிம்பிக்ஸ்ல வெற்றி பெற முடியல அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அந்த காரணம் என்ன அப்படின்றத இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். மிக முக்கியமா தீர்வுகளை நோக்கி இந்த காணொலி இந்தியாவை எடுத்து செல்லும். ஏன் அப்படின்னா பிரச்சனைகளே பேசிட்டு இருக்கக்கூடாது, அதற்குரிய தீர்வுகள் என்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். அதுதான் இந்த காணொலியில பேச போறோம். இந்த காணொலியை நான் வினேஷ் பொகாத் அப்படின்ற அந்த வீராங்கனை தங்கம் வெற்றி பெற்றாங்க பெறலை, அவங்க பதக்கங்கள் பெற்றாங்க பெறலை, அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. அவங்க தான் இந்தியாவின் தங்க மங்கை வினேஷ் பொகாத். அவங்களுக்கு இந்த காணொலி வந்து நான் சமர்ப்பிக்கின்றேன். நான் உங்ககிட்ட சொன்னேன், நான் வந்து தீர்வுகள் பற்றி தான் பேச போறேன் அப்படின்னு. இன்னைக்கு நான் அந்த தீர்வுகளுக்கு மேலே தான் நின்றுகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். அதாவது நான் வந்து என் உடம்பை வந்து நல்ல ஒரு உடல்நிலையோட வச்சிருக்கணும், நல்ல ஒரு உடற்கட்டோட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். தசை நார்கள் நல்லா இருக்கு, உடற்பயிற்சி செய்கிறேன். ஆனா இதையெல்லாம் தாண்டி எனக்கு அடிப்படை என்ன தேவை அப்படின்னா எலும்புகள் தான் தேவை. உடல்ல இந்த எலும்புகள் ஸ்கெலிட்டல் ஸ்ட்ரக்சர் இருந்தால் தான் அதுக்கு மேல நம்ம என்ன வேணாலும் பண்ண முடியும். அது மாதிரிதான் ஒரு நாட்டிற்கான உட்கட்டமைப்பு அப்படின்றது. அப்ப ஒரு நாட்டிற்கான உட்கட்டமைப்பு அப்படின்றது அது இந்த மாதிரி விளையாட்டு மைதானங்களையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி தரமான விளையாட்டு மைதானங்கள் இருக்கிறப்ப அமெரிக்கால பயிற்சி பெறுற மாணவர்கள் வந்து தங்கள் திறனை மேலும் அதிகப்படுத்துறாங்க. அப்ப நம்ம இங்க நின்றுகிட்டு இருக்கிறது அப்படின்றது ஒரு விளையாட்டு மைதானம். அந்த மைதானம் வந்து அங்க அந்த அமெரிக்கன் ஃபுட்பால் இல்லைன்னா நம்ம சொல்றோம்ல, நம்ம கால்பந்தாட்டம் அப்படின்னு சொல்றோம், அது ரெண்டுமே அங்க விளையாடுற ஒரு இடம். ஆனா இந்த இடம் நான் நின்றுகிட்டு இருக்கிறது வந்து இந்த ட்ராக் ஈவெண்ட்ஸ் அப்படிம்பாங்களா, ஓடுறாங்களா, ஓடுவதற்கான அந்த பயிற்சி பெறுவதற்கான இடம் தான். இப்போ இந்த அப்படியே இது கீழே வந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை பாருங்க, அதாவது இந்த இடத்துல வந்து எவ்வளவு தரமான ஒரு மைதானமா இது இருக்கு அப்படின்னு. ஒவ்வொரு இடத்துலயும் லேன் போட்டிருக்காங்க. லேன் அப்படின்னா 1, 2, 3, 4. அப்ப இந்த 4 லேன்கள்லையும், அதாவது ஓடுறதுக்கான இந்த லேன்கள்ல அவங்க பயிற்சி பெறப்ப அவங்களுக்கு கால் வலிக்குது. ஏன்னா முக்கியமா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு என்ன சொல்றது, நெகிழி குழைமம் இது பண்ண மாதிரி இருக்கும் இந்த இடம். இந்த இடத்துல வந்து பயிற்சி பெறுற அந்த அமெரிக்கால பயிற்சி பெறுற அத்லெட்ஸும், அதாவது வீரர்களும் வீராங்கனைகளும் தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எந்த ஒரு உட்கட்டமைப்பும் இல்லாமல் இருக்கிற ஒரு நாட்டிலேருந்து வரப்ப எப்படி போட்டி போட முடியும் அப்படின்ற ஒரு அடிப்படை கேள்வியை நான் உங்களுக்கு வைக்கிறேன். நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன், இந்த உட்கட்டமைப்பு அப்படின்றது ரொம்ப தரமானது அப்படின்னு. நம்ம வந்து அந்த ட்ராக் ஈவெண்ட்ஸ், அதாவது ஓடுகளத்துக்கான அந்த இதை வந்து நம்ம பார்த்தோம், ஓடுறதுக்கான அந்த தளத்தை வந்து நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த நாட்டில் இருக்கிற அந்த மைதானம். இந்த மைதானத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அமெரிக்கன் ஃபுட்பால் அப்படின்னு விளையாடுவாங்க. அமெரிக்கன் ஃபுட்பால்னா நம்ம ஊரில் விளையாடுற கால்பந்தாட்டம் கிடையாது, அதை வந்து இங்கே சாக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமெரிக்கன் ஃபுட்பால் விளையாடுறதுக்கு அவங்க கட்டி வச்சிருக்கிற இந்த மைதானம், அதை ஒட்டியே அந்த தடகளத்துக்கான பயிற்சி இருக்கு. இப்போ நீங்கள் கீழே பாருங்களேன், அப்படியே நான் உட்காந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆர்டிஃபிஷியல் டர்ஃப் கிராஸ் வந்து ஆர்டிஃபிஷியல் கிராஸ் அப்படின்னா என்னன்னா செயற்கை புல் மாதிரி இதை போட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் இதோட இந்த தரத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த மைதானம் வந்து எல்லா இடத்துலையும் சரியா அவங்க மார்க்கிங் பண்ணியிருப்பாங்க. எந்த இடத்துல குறியீடுகள் இருக்கோ அந்த குறியீடுகள்லாம் சரியா பண்ணியிருப்பாங்க. 10, 20, 30, 40, 50ன்னு அது இரண்டு பக்கமும் வச்சிருப்பாங்க. இது ஏன் அப்படின்னா குழந்தைகள் விளையாடுறப்ப கீழே உழுவுறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு இது புண்ணு அந்த மாதிரிலாம் எதுவும் வராது, விழுப்புண்ணுலாம் வராது. அதனால தான் இந்த ஆர்டிஃபிஷியல் டர்ஃப் போட்டிருக்காங்க. மிக முக்கியமாக இவங்க விளையாடுற சாக்கர், இப்போ இது வந்து அமெரிக்கன் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னொரு நாள் சாக்கர் விளையாடணும்னு நினைக்கிறாங்கன்னா அங்கே வந்து அந்த கால்பந்தாட்டத்துக்கான அந்த இடத்த இதை கொஞ்சம் மாற்றிட்டு இந்த கால்பந்தாட்டம் இரண்டு பக்கமும் வச்சுட்டு அந்த கோல் போஸ்ட்னு சொல்லுவாங்களே அதை வச்சுட்டு இந்த இடத்துல வந்து கால்பந்தாட்டம் விளையாடுவாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு உட்கட்டமைப்பு இந்தியாவில் இல்லாதது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு குறை. ஏன்னா நம்ம வந்து அமெரிக்காவோட போட்டி போடணும், சைனாவோட போட்டி போடணும்னா இந்த மாதிரி தரமான ஒரு உட்கட்டமைப்பு நம்மளுக்கு தேவை. இந்த ஒரு மைதானத்துல தான் இருக்கும். அந்த மைதானத்தை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த மைதானத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தாழ்ந்து இப்படி வர மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் சாய்வாக இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த காணொலி எடுக்கிறப்ப தான் அதையும் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த மைதானம் இங்கே இருக்கு இல்லையா, மைதானம் இந்த இடத்துல முடியுது, இந்த இடத்துல வந்து இந்த ட்ராக் ஆரம்பிக்குது. ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரயில் தண்டவாளம் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இது என்ன தெரியுமா, வேற ஒன்றும் இல்லை, மழை நீரை வந்து சேகரிக்கிறாங்க. நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், அமெரிக்கா வந்து எல்லா இடங்களிலும் மழை நீரை எப்படி சேமிக்கணும்னு பார்ப்பாங்க. அப்ப இந்த இடத்துல இருந்து தண்ணி வழிஞ்சோடுது, இந்த இடத்துல இருந்து தண்ணி வழிஞ்சோடுதுன்னா இந்த இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னா இது இந்த மழை நீர் வந்து கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்துருவாங்க. அப்ப பாருங்க, மைதானமா இருந்தாலும் கூட அவங்களுக்கு மழை நீரை சேமிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. இப்ப நாம அந்த இடத்துல வந்து அந்த கால்பந்தாட்ட மைதானம், தடகள பயிற்சிக்கான மைதானம் அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு பக்கத்துல இந்த இடம் இருக்கு. இந்த இடம் என்ன அப்படின்னு உங்களுக்கு கேள்வி எழும்புனுச்சுன்னா அதற்கான விடை, இந்த இடத்துல இருந்து தான் குண்டு எறிதல், அதாவது ஷார்ட் புட் அப்படின்னு சொல்றாங்களே, அது விளையாடுறதுக்கான மைதானம் இது. இங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பாதுகாப்பா வச்சிருக்காங்க. இந்த ஒரு இடம் மட்டும்தான் அவங்க இந்த குண்டு எறிதலுக்கான ஒரு வேலையை செய்ய முடியும். ஏன்னா வேற யாருக்கும் வந்து குண்டு எறிகிறப்ப எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா இடத்தையுமே இப்படி வலை போட்டு வச்சிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து குழந்தைகள் வந்து குண்டு எறிதல், ஷார்ட் புட் வந்து பயிற்சி பெறலாம். நம்ம வந்து குண்டு எறிதல் இடம் இருந்துச்சு இல்லையா, பின்னாடி குண்டு எறிதலுக்கு பக்கத்துல இன்னொரு இடம் ஒன்று இருக்கு. இது ஏன் இந்த இடம் இப்படி இருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல இருந்து அவங்க வட்டம் எறிதல், குண்டெறிதல் அங்கே பயிற்சி பெறுறவங்க பயிற்சி பெறலாம். இந்த இடத்துல அதுக்கு அப்படியே எதிர்பதமா இருக்கு. ஏன்னா குண்டெறிதல் பயின்றவங்க வந்து ஒரு வேளை ஏதாச்சும் தவறா பண்ணா கூட யாரையும் பாதிக்க கூடாது அப்படின்றதுக்காக வட்டம் எறிதல அதற்கு எதிர்ப்பா வச்சிருக்காங்க. இப்ப இதையும் நீங்க பாத்தீங்கன்னா சுத்தி வலை போட்டு பின்னிருக்காங்க. இப்ப இந்த இடத்துல இருந்து நான் வந்து வட்டம் எறிதல் விளையாடணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன் அப்படின்னா, இங்க பாத்தீங்களா இந்த வட்டத்துக்குள்ளார இருந்துகிட்டு நான் வந்து என்னால வந்து பயிற்சி பெற முடியும். அப்ப இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு, தான் நம்ம ஊர்ல எல்லா இடங்கள்லயும் இல்லாம போறது. அதனாலதான் நம்மளால மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஒலிம்பிக்ஸ்ல ஏற்படுத்த முடியல. இப்ப குண்டெறிதல் பார்த்தோம், வட்டமெறிதலுக்கு ஒரு இடம் பார்த்தோம். ஆனா இது என்ன அப்படின்னு தெரியுதா உங்களுக்கு? இது உயரம் தாண்டுதல். அப்ப உயரம் தாண்டுதல், இப்ப குழந்தைகள் வந்து நான் உயரம் தாண்டுதல் விளையாடணும், அதை ஹை ஜம்ப் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. அப்ப அந்த ஹை ஜம்ப் விளையாடணும் எனக்கு வந்து என்ன பண்றது அப்படின்னா இந்த இடத்துக்கு வரணும். எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கு. இங்கேருந்து ஒரு நிமிடம் நடந்து போனா குண்டெறிதல், பக்கத்துலேயே வட்டம் எறிதல், இங்கே உயரம் தாண்டுதல். அப்ப இந்த உயரம் தாண்டுதலுக்கான அமைப்பு தான் இங்க நீங்க பாக்குறது. உயரம் தாண்டுதல் பார்த்தோம் இல்லையா, ஹை ஜம்ப் அப்படின்றத பார்த்தோம். இப்போ இங்கே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு நீளம் தாண்டுதலுக்கான ஒரு இடம். இப்ப நீளம் தாண்டுதல்ல அங்கேருந்து ஒருத்தர் ஓடி வர்றாரு, பயிற்சி பெற்றவர். இந்த மூன்று இதை கோடுகளை தாண்டி இந்த இடத்துல வந்து குதிக்கணும். உடனே நீங்க கேட்கலாம், என் தம்பி இந்த இடத்துல குதிச்சாங்கன்னா ஒருத்தவங்களுக்கு காயம் ஏற்படாதா அப்படின்னு. அதற்கான விடை, மணல் இங்க கொட்டி இருக்கு இல்லையா, இந்த நேரத்துல யாரும் பயிற்சி பெறலை, அதனால மணல் இங்க கொட்டி கிடக்கிறதுனால அந்த மணலை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அவங்க பயிற்சி பெற போறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மணலை அவங்க மூடி வச்சிருக்காங்க. இந்த இது இருக்கு பாருங்க, இந்த இடம், இந்த இடத்த இப்படி தூக்கி அவங்க இதை இப்படி தூக்கிடலாம். இதை ஒரு 2-3 பேரா சேர்ந்து தூக்கி அந்த பக்கத்து வச்சுட்டாங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா மணல் இருக்கும். அப்ப பயிற்சி பெறாத நேரத்துல இதை மூடியும், பயிற்சி பெற நேரத்துல இதை இப்படி தூக்கியும் அவங்க வச்சிருவாங்க. இது நீளம் தாண்டுதல், லாங் ஜம்புக்கான ஒரு கட்டமைப்பு. இப்ப நீங்க எல்லா இடத்துலயும் மைதானத்தை பார்த்து எல்லாம் பண்ணோம். ஆனா இன்னொன்னு ஒண்ணு நான் காமிக்கணும். நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன், அமெரிக்க அரசாங்கம் வந்து இந்த மழை நீர் பாதுகாப்புக்கு மிகுந்த முக்கியத்துவம் தருவாங்க அப்படின்னு. அப்ப இங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துலயுமே வந்து, அதாவது இந்த வட்டம் எறிதல், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் இடங்கள்லயுமே இந்த மாதிரி மழை நீர் வந்து விழுவதற்கான ஒரு அமைப்பை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. இது இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, ஒரு 20 அடி 30 அடிக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி வந்து அவங்க மழை நீர் பாதுகாப்பதற்காக இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்கியிருக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகள் வந்து இந்த மைதானத்தில் விளையாடுறாங்க, பெற்றோர் வந்து இந்த குழந்தைகள் விளையாடுறதை பார்க்கணும் அப்படின்றதுக்கான இடம் தான் இது. இப்போ நீங்கள் இந்த காணொலி ஆரம்பத்தில் இங்கேருந்து தான் ஆரம்பித்தோம். அப்போ இந்த இடத்துல முழுக்க வரிசையாக இருக்கைகள் போட்டிருக்காங்க, மேலே அப்படியே மேலே மேலே மேலே. ஏன்னா இந்த ஸ்டேடியம் மாதிரி இந்த இடத்துல இந்த இதில் கட்டியிருக்கிறதுனால குழந்தைகள் விளையாடுறத பெற்றோர்கள் இங்கே உட்காந்து ரசிக்க முடியும் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை அவங்க உருவாக்கியிருக்காங்க. நம்ம வந்து குழந்தைகள் வந்து காலை நேரத்தில் மட்டும்தான் பயிற்சி பெறணும்னு இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ இந்த மைதானத்தை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்களையும் பயிற்சி பெறுறதுக்கு அவங்க வந்து வழிமுறை செஞ்சுருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 4 விளக்கு தூண்கள், மிக உயரமான விளக்கு தூண்கள். அங்கே ஒரு விளக்கு தூண் ஒன்று இருக்கும், அதே மாதிரி இங்கே ஒரு விளக்கு தூண், அதே மாதிரி இந்த பக்கம் 2 விளக்கு தூண்கள் இருக்கு. அப்போ குழந்தைகள் மாலையில படித்து முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, இல்லை அவங்க வந்து ஒரு இந்த மைதானத்தை வந்து போட்டிகள் நடக்குது அப்படின்னா, இரவு நேரங்களில் இந்த விளக்கு தூண்கள் நல்ல ஒளி வெளிச்சம் நல்லா வரும். இந்த ஒளி வெளிச்சம் மூலமாக வர இந்த விளக்கு தூண்கள் மூலமாகவுமே இங்கே வந்து ஒளி இருக்கிறதுனால குழந்தைகளால் பயிற்சி பெற முடியும், விளையாடவும் முடியும். தடகள போட்டி, கால்பந்தாட்ட போட்டி இதெல்லாம் பார்த்தோம். இன்னும் அதுக்கு அடுத்த இடம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, டென்னிஸ் கோர்ட்ஸ் இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க, இங்கே கட்டி அமைச்சு வச்சுருக்காங்க. இந்த டென்னிஸ் கோர்ட்ஸ் வந்து எவ்வளோ தரமாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அதாவது இந்த டென்னிஸ் கோர்ட்ஸ் மைதானம் அப்படின்றதே வந்து ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக ஒரு நல்ல தரத்தில் வந்து இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ இந்த இடத்துல மொத்தம் 4 டென்னிஸ் கோர்ட் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இரவு நேரங்களில் குழந்தைகள் வந்து விளையாடணும் அப்படின்னாலும் அதற்கேற்ற மாதிரி இங்கே மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கின்றது. இப்போ யாராச்சும் அங்கே உட்காரணும்னா பாருங்க, அந்த இடத்துல வந்து உட்காரத்துக்கான இருக்கைகள் இருக்கு. பெற்றோர் உட்காந்து பார்க்கணுன்னா அந்த பெற்றோர் உட்கார்றதுக்கான இருக்கைகள் பின்னாடி இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு நம்ம நாட்டில் ஏன் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு என்னைக்காச்சும் எழும்பியிருக்கா? சர்வதேசத்திற்கே வழிகாட்டுகின்றோம், உலகத்திற்கே வழிகாட்டுகின்றோம்ன்ற திராவிட மாடல் அரசுல ஏதாச்சும் ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கா? எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இந்த மாதிரி மைதானங்கள் சரி, இந்த மாதிரி மைதானத்துல எங்க இருந்து நீங்க எடுக்கிறீங்க இந்த காணொலி, இந்த காணொலி எந்த மைதானத்துல எடுக்கிறது அப்படின்னு ஒரு அடிப்படையான கேள்வி ஒன்று உங்களுக்கு இருக்கும். அதற்கான விடை இந்த இதுதான். இது ஒரு நடுநிலை பள்ளி, அதாவது மிடில் ஸ்கூல் அப்படின்ற ஒரு பள்ளியோட மைதானம் தான். இதை வந்து அரசாங்கம் கட்டியமைக்குது. இங்க நாங்க வந்து பொதுமக்களும் இதை பயன்படுத்த முடியும். அப்ப இந்த மாதிரி அமெரிக்கால எத்தனை நடுநிலை பள்ளிகள் இருக்கும்? 6, 7, 8வது வகுப்புக்கு மாணவர்களுக்கான ஒரு மைதானங்கள் தான் இது. அப்ப 6, 7, 8க்கே இப்படி இருக்கு அப்படின்னா, இன்னும் நீங்க அடுத்தது உயர்நிலை பள்ளி, உயர்நிலை பள்ளிக்கு அடுத்தது வந்து ப்ரொஃபஷனல் அத்லெட்ஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அதாவது அவங்களோட வாழ்க்கையை இந்த மாதிரி தடகள பயிற்சி, அப்ப அதற்கான கட்டமைப்புலாம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. எத்தனை ஆயிரக்கணக்கான நடுநிலை பள்ளிகள் அமெரிக்கா முழுக்க இருக்கும். அப்ப அதுலேருந்து வர மாணவர்கள் இந்த மாதிரி பயிற்சி பெறுறாங்கன்னா எவ்வளவு திறமைசாலிகளா இருப்பாங்க. அவங்க திறமைகள் ஊக்கப்படுத்தி அதை பெரிய அளவுக்கு கொண்டு போக முடியல இந்த மாதிரி கட்டமைப்புனால. இதுதாங்க தேவை. இப்ப இந்த காணொலி நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் அமெரிக்கால எடுத்திருக்கேன். நான் தமிழ்நாட்டுல ஒரு உயர்நிலை பள்ளியில ஒரு மைதானத்தை எடுக்க வச்சேன், நீங்க அதையும் பாருங்க. இப்ப அதை பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்னு தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு உயர்நிலை பள்ளியில நாங்கள் எடுத்தது. அங்கே பார்த்தீங்கன்னா ட்ராக்கு கிடையாது, ஃபீல்டு கிடையாது, வெறும் புல்லு, வெறும் மண்ணு, கல்லா இருக்கு. இப்போ இதுல பயிற்சி பெற மாணவர்களும் அமெரிக்கால இந்த மாதிரி ட்ராக்ல பயிற்சி பெற மாணவர்களுக்கும் வேறுபாடு இருக்குமா இருக்காதா? திறமை அதிகமா இருக்குமா இருக்காதா அமெரிக்கால? அப்ப தமிழ்நாட்டிலே இல்ல இந்தியாவிலேயே திறமை இல்லாம கிடையாது. ஆனா எதை கட்டமைக்கிறோமோ அதை விட்டுட்டு தமிழ்நாடு முழுக்க சாராய ஆலைகளை நியமிச்சு சாராய கடைகளை திறந்தா எப்படி ஒருத்தவங்களால ஒலிம்பிக்ல பதக்கம் பெற முடியும்? இந்த காணொலியை நீங்க முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம என்னத்தை வந்து இல்லை, நம்ம நாட்டுல என்ன இல்லை அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இருந்துச்சுன்னா இந்தியாவில் இருக்கிற அந்த மனித வளத்தை வச்சு இந்தியாவை ஒரு தலை சிறந்த நாடாக நம்மளால உருவாக்கிடலாம். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு அரசாங்கத்தின் கடமை அப்படின்றது இந்த மாதிரி கட்டமைப்பை ஏற்படுத்தி மக்களுக்கு கொடுக்குது. மக்கள் வரி பணம் கட்டுறாங்க இல்லையா, அந்த வரி பணத்தை மக்களுக்கு இந்த மாதிரி திருப்பி கொடுக்கறப்பதான் ஒரு நாடு முன்னேற்றம் அடையும். நீங்கள் உங்கள் நாட்டில் முதலீடு பண்ணணும். உங்கள் நாட்டில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்கள் நாடு முன்னேற்றம் அடையும். ஆனால் அந்த மாதிரி ஒரு செயலே நம்ம ஊரில் நடக்கிறது கிடையாது. அப்போ ஏன் ஒலிம்பிக்ஸில் பதக்கம் நம்மளால் வெல்ல முடியல? ஏன்னா நம்ம கிட்ட இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இல்லை. இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே, பிரச்சனையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே பிரச்சனைகளுக்கான தீர்வு இதுதான் அப்படின்னு அதை நோக்கி நம்ம செல்ல ஆரம்பிச்சிடும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை மற்றவர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.